அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினத்தில் சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பிசியில் வந்து வேகன்சி எவ்வளோ இருக்குன்றதை பற்றின ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாரு. அதாவது ஏறக்குறைய 2833 வேகன்சி வந்து இப்போ கம்மிங் பிசி நோட்டிஃபிகேஷனில் வந்து நாங்கள் ஃபில் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டோட்டல் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 3 வருஷத்தில் நாங்கள் 16,199 பேரை வந்து பணி நியமனம் வந்து செஞ்சுருக்கோன்ற மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீவியஸாக போட்ட வீடியோவில் கமெண்ட்டில் வந்து ஒரு இதாக பேசியிருந்தீங்க. ஸோ புரியுது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8K வரும்ன்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நம்மளாக ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லலை. ஸோ உள்ளே இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம அலசி ஆராய்ஞ்சி ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தோம். ப்ளஸ் வித் ப்ரூஃபோட தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? பட் இந்த அளவுக்கு ஒரு குறைவான வேகன்சி வரும்னு சொல்லிட்டு நாங்களுமே எதிர்பார்க்கல. ஸோ ஓகேங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபயர்மேன் வேகன்சி ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஏறக்குறைய ஒரு 3000 வேகன்சி நியர் வரலாம். ஓகேங்களா? ஆனால் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அதே போல் நீங்கள் வந்து வேகன்சி எவ்வளோ சார் வரும், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வேகன்சி பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்களான்ற மாதிரி நிறைய நியூஸ் வந்து பார்த்துருந்தோம். பட் வந்து இப்போது நம்ம ஷோ பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி நியூஸ்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுலேயுமே காலி பணியிடங்கள் பற்றின ஒரு தகவல் வெளியாகலை. ஓகேவா? அதாவது பெண் காவலர்களுக்கு கழக அரசியல் பல்வேறு சலுகைகள் அப்படிங்கிற மாதிரி அந்த மகப்பேறு காலம் ப்ளஸ் வந்து அவங்க ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்காருன்னா அவங்களுக்கு எந்த மாதிரின்ற மாதிரி ஒரு சில அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இன்னொரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினருக்கு விடுமுறை பணி உயர்வு பற்றின அப்டேட் வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து மேக்ஸிமம் எதுலேயும் கொடுக்கல. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி நியூஸ் பேப்பர், டவுட்டாக இருக்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே போல் வந்து இந்த காலி பணியிடங்கள் பற்றிய தகவல் வந்து கொடுத்தது நியூஸ் 18 சேனல் மற்றும் கலைஞர் செய்திகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்திருக்காங்க. மற்ற நியூஸ் சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி பற்றின அப்டேட் வந்து அஃபீஷியலாக கொடுக்கல. ஏன்னா வந்து சட்டப்பேரவையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாக வெளியே வந்துடும். இப்போ வந்து 2833 வேகன்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த அப்டேட் வந்து அடுத்தடுத்த சேனலுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இவ்வளோ வேகன்சி வந்து இருக்குன்ற மாதிரி ஒரு சில நியூஸ்க்கு அப்டேட் பண்ணி அவங்க நியூஸ் பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் வெரிஃபை பண்ணதுலேருந்து எந்த ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் அந்த அப்டேட் இல்லை. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி வந்து, சார் குறைவான வேகன்சி தான் வந்திருக்கு, வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ டிஎன் அதாவது சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிச்சது 2833 வேகன்சி வந்து சொல்லியிருக்காரு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 8K, but 8K வரலை, ஒரு ஏமாற்றம் தான். பட் இந்த வேகன்சி வந்திருக்கு, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயருக்கான வேகன்சி வந்து ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்பு மேக்ஸிமம் இருக்குது. ஓகேவா? ஸோ ஏறக்குறைய ஒரு 3000 நியர் வேகன்சி வரலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu government announced total number of vacancies வந்து 16,199 வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து இவ்வளோ வேகன்சி இரண்டாம் நிலை காவலர்களுக்கான பணியிடங்கள் வந்து நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம், இத்தனை பணி நியமனம் வந்து வழங்கியிருக்கிறோன்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருந்தார், வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம வந்து லாஸ்ட் 3 இயர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2020 ஒரு 10,906 வேகன்சி, 10,908ன்னு நினைக்கிறேன், இந்த வேகன்சி வந்தது. அதே போல் 2022 வந்து ஒரு 3,552 வேகன்சி வந்தது. 2023 வந்து பார்த்தீங்கன்னா 3,359 வேகன்சி வந்தது. ஸோ இவங்க வந்து இப்போ தான் லாஸ்ட் டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,833 வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆனால் வந்து அரசு வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்த காலி பணியிடங்கள் இதுதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2020 வெளியிடப்பட்ட காலி பணியிடங்கள். இது எல்லாமே சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா 16,199 வேகன்சின்னு சொல்லியிருக்காரு, என்னவோ தெரியல. ஸோ நம்ம அஃபிஷியலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி வந்து இன்னும் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? பட் ஆனால் 2020ஓட வேகன்சியும் சேர்த்து தான் இதில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, யாரும் வந்து வேகன்சி வந்து குறைவாக தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஏன்னா வந்து இதுக்கு மேலே 2026 வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ இந்த இயருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டீங்க, சார் வந்து 8,000 வேகன்சி வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களே, பட் வந்திருக்கிறது 2,833 வேகன்சி தான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்த அப்டேட் எல்லாமே வெரிஃபை பண்ணி தான் அந்த ஒரு வேகன்சி நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இந்தளவுக்கு குறைவாக வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஸோ போலீஸ் பதவி உயர்வுக்கான காலவரம்பு குறைப்பு, ஒரே ஆண்டில் 10,000 பேர் வந்து போலீஸ் வேலைக்கு எடுப்புன்ற மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி இதை பற்றின அப்டேட் வந்திருந்தது. ஸோ இதை பற்றியும், ஸோ அதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் வந்தது. எப்போனா வந்து ஜூன் 25ஆம் தேதி வந்து வந்திருந்தது. 18 மாதங்களில் வந்து 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலம் எவ்வளோ நிரப்பப்படும், அதே போல் டெட்டு டீச்சர்ஸ் அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து எவ்வளோ நடைபெறும், அதே போல் எம்ஆர்பி மருத்துவ தேர்வு மூலிமா வந்து எந்த மாதிரி நடைபெறும், அதே போல் யூனிஃபார்ம் சர்வீஸ் இதில் வந்து எவ்வளோ பணியிடம் வந்து நிரப்பப்படும் சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருந்தாரு. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6,688 வேகன்சி சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து நியர் நம்ம 8,000 வந்து எதிர்பார்க்கலான்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பட் அஃபீஷியலாக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2,833 தான். பட் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் வந்து எவ்வளோ வேகன்சின்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஓகேவா? ஸோ இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வேகன்சி வந்து கம்மியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு யாருமே படிக்காமல் விட்டுறாதீங்க, அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் இயர்ஸில் வந்து இந்த வேகன்சியே வருமானது நமக்கு டவுட்டு தான். அதனால் இந்த வந்திருக்கிற வாய்ப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பல வருஷமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நீங்கள் நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நியர் அவங்களோட ஈக்குவல் நீங்கள் படிக்கணும்னா நல்லா தெளிவாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ நம்ம காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு நம்ம 8 பாக புத்தகங்கள் வந்து லான்ச் பண்ண போகிறோம் ஃபியூச்சரில். இதுவரையும் படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாலே போதுமானது. ஸ்டடி பிளானர் கொடுத்துருவோம். நீங்கள் 8 புத்தகத்தையும் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டடி பிளானர் வந்து கொடுத்துருவோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். வேகன்சி குறைவாக வந்திருக்கிறதுனால 70க்கு நீங்கள் 65+ எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்குன்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? 65க்கே வாய்ப்பு இருக்கான்றது தெரியாது ஒரு சில கேட்டகரிக்கெலாம். ஓகேங்களா? அதனால் வந்து கரெக்டாக 70க்கு 70 டார்கெட் வச்சு படிங்க. ஸோ அதுக்கு அதனை காக்கி வேட்டை புத்தகங்கள் தான் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து நம்ம அடுத்தடுத்து கொடுக்கலாம். ஸோ இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேகன்சி வரல. டிஎன்பிஎஸ்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3900 சில்லறை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே வேகன்சி குறைவாக தான் வந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுமே இதில் வந்து ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுலேயுமே வேகன்சி ரொம்ப லோவாக தானே வந்திருக்கு. அதுலேயே டிஎன்பிஎஸ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 40 டு ஸோ வந்து ஒரு 40லேருந்து ஒரு 50,000 வரையும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும். இப்போ வந்து 8th CPC வந்து வரப்போகுது. அதாவது அரசு அதிகாரிகளோட சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து நிறைய மாற்றம் இருக்க போது இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே போல் வந்து எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸுமே இதை அட்டன் பண்ணுவாங்க, டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுமே இதை அட்டன் பண்ணுவாங்க, ஆர்ஆர்பி ஸ்டூடெண்ட்ஸுமே இதை அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதுன்ற மாதிரி தான் இருந்துட்டுருக்காங்க இப்போதைக்கு இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வந்தது இவ்வளோ வேகன்சி தான் சொல்லிட்டு நீங்கள் தொய்வடைய வேண்டாம். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு ஜாப் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு தேவை ஒரு போஸ்டிங் தான். இதை ரிசர்வ் பண்ணணும்னா ஒரு கடின உழைப்பு தான் நமக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.